ஹாய், நான் உங்களின் JR. ஆகஸ்ட் 22 அங்க போன வாரம் வியாழக்கிழமை வந்து விஜய் அவர்கள் வந்து தனது அரசியல் கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாரு. அறிமுகப்படுத்தி ஒரு வாரம் கூட ஆகலைங்க, என்ன சர்ச்சைகள், என்ன மீம்ஸ், என்ன கிரிட்டிசிசம். அவரோட சொந்த அரசியல் கட்சி கொடியை தானே இப்போ அவர் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு ஏன்ப்பா இவ்வளோ பெரிய அக்கப்போருன்னு கேட்க தோணுதுங்க. அவரோட கட்சி கொடிக்கு வந்து தடை விதிக்கிறதுக்கு மனு கொடுக்க போறாங்களாம். ஒரு ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் ஐடி ரைடு வர போதான். ஒரு செப்டம்பர்ல நடத்துற கட்சி மாநாட்டை வந்து பெரிய அளவுக்கு நடத்தக்கூடாதான், ஒரு சிறிய அளவுக்கு தான் நடத்தணுமாமா. ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகளுக்கு வந்து டங்கு வர கீதாமா பல செய்திகள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. விஜய் இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜய் நான் ரொம்ப பிடிக்கிறதா இருந்தா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நல்ல ஒரு மாமனிதர் தான் நம்ம விஜயகாந்த் ஐயா அவர்கள். இந்த மீம்ஸ் போடுற மேதாவிகள் இருக்காங்களா, அவரை பத்தி மீம்ஸ் போட்டு மீம்ஸ் போட்டு அவர் ட்ரோல் மெட்டீரியலாவே ஆக்கிட்டாங்க. என் அறிவுக்கு எட்டினபடி தமிழக அரசியல் தலைவர் ரெண்டு பேரை வந்து இந்த மீம்ஸ் போடுறவங்க வச்சு செஞ்சாங்க. ஒருத்தர் வந்து விஜயகாந்த் ஐயா, இன்னொருத்தர் வந்து பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும். எனக்கு அப்பெல்லாம் பெரிய டவுட் வரும், நம்ம முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி மீம்ஸ் போடுறீங்கடா, நீங்களாம் எங்க இருப்பீங்கன்னு நினைப்பேன் நான். குருவா இருந்தவர் விஜயகாந்த் ஐயா, அவர் மீம்ஸ் போட்டே காலி பண்ணிட்டீங்க. இப்போ களை இறங்கிக்கிறது அவரோட சிசியனு. குரு 8 அடி பாஞ்சா சிசியன் 66 அடி போயவர். இந்த மாதிரி போடுற மீம்ஸ் எல்லாம் அவரை அடிச்சு திம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாருன்னு அவரோட ரசிகர்களும் தொண்டர்களும் சொல்லாம சொல்றாங்க.
வந்தவன் யார் என்னன்னே தெரியல, அவன் பாட்டுக்கு போட்டு கொடுத்துட்டே இருக்கான், இது பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு.
அவரோட கொடியின் நிறமே வந்து சிவப்பு மற்றும் மஞ்சள். நல்லா மங்களகரமா தானே இருக்கு, அதுலனே அவங்களுக்கு பிரச்சனை. அதுல 2 ஆண் போர் யானை இருக்கு. இவங்களுக்கு பிரச்சனை வந்து அது ஆப்பிரிக்கன் யானைங்களா, இந்தியன் யானை இல்லையா?
நல்லா பேசுற.
Thanks அச்சி.
நம்மூராச்சு.
இந்த மாதிரி யானை போட்டதுக்கே வேற 2 பிரச்சனை வந்திருக்கு. மாயாவதி அவர்களும் பகுஜன் கட்சி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுது வந்து யானை சிம்பிள், நீங்க யானை போடாதீங்க.
ஏதாவது ஃபைட் ஆரம்பிக்க போதா? மேபி.
இதே கொடியில நீங்க சொல்ற யானை போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கேரளா சிம்பிள் யானை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சர்ச்சை வந்திருக்கும். இதுக்கே ஒரு மீம்ஸ் போயிட்டு இருக்கு. விஜய் அண்ணா வந்து பக்காவா பிளான் பண்ணி தான் யானை சிம்பிள் போட்டிருக்காரு.
என்னையா சொல்ற?
புரியல. உனக்கு புரியாது.
தமிழகத்தில் அவர் அரசியல் எடுபடலைன்னா அந்த கொடியோட அப்படியே கேரளா போய் அரசியல் பண்ணலாம்னு இருக்காரு. தற்குறி பசங்களே, யானையோட சிம்பிள் கேரளாக்கு மட்டும் யார் யார் சொல்றது உங்களுக்கு?
இப்ப என்ன பண்றது தெரியலையே.
முன்ன ஆண்ட மன்னர்கள் எல்லாரும் வந்து யானை சிம்பிள் நிறைய வச்சிருந்துருக்காங்க. முன்னோர்கள் எல்லாம் யானையை வச்சு நெல் போர் ஓட்டி இருக்காங்கய்யா. அது வந்து கொடியில நடுவில் இருக்கிற வாகைப்பூ. நாம சொல்றோம் வாகைப்பூன்னு, அவர் என்ன சொல்லவே இல்லையா வாகைப்பூன்னு. ஒருத்தர் சொல்றாங்க வாகைப்பூ மஞ்சளா இருக்குன்னு, இன்னொருத்தர் சொல்றாங்க வெள்ளையா இருக்குன்னு.
அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
கொடியில பிங்க் கலரா இருக்கான், அவரே சொல்லவே இல்லையே வாகைப்பூன்னு சொல்லவே இல்லை. சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாயா. கொடியை பார்த்தா ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்கான். நல்ல மங்களகரமான நம்ம கலர் தான் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கொடியில வந்து 28 ஸ்டார்ஸ் இருக்கான், அது 28 ஸ்டேட்ஸை குறிக்குன்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்கறாங்கன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற 8 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குல்ல, அதை பத்தி ஏன் ஒரு சிம்பிளும் காட்டல கொடியில?
வரிசையால வர்றாங்க, யார் அனுப்பி வைக்கிறா அவங்கள?
கட்சி ஆரம்பிச்சாருன்னா பாண்டிச்சேரி பக்கம்லாம் ஓட்டு கேட்டு போக மாட்டாரா? அது ஒரு கேள்வி. ஃபெவிகால்ல இருக்கிற யானை சிம்பிளை தூக்கி போட்டாங்களாம் கொடியில. கர்நாடகாவோட ஸ்டேட் சிம்பிள் இந்த மாதிரி இருக்காங்களா, அதை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்களாம். இப்படி பல சர்ச்சைகள் இந்த கொடியில உலா வந்துட்டு இருக்கு.
உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
கொடியேற்ற தருணத்தில் அவர் நல்லா விளக்கமாக சொல்லிட்டாரு. செப்டம்பர் 22ஆம் தேதி அவர் மாநாடு நடத்தப்படுவார். அந்த மாநாட்டில் அவர் கொடியோட பற்றி மொத்த விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் என்னையா உங்களுக்கு பிரச்சனை எப்படி இருக்குன்னா, நீயே ஒரு கேள்வி கேட்பியா, அதுக்கு நீயே 10 பதில வந்து சொல்லுவியா? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ஃபோன் பண்ணக்கூடாது.
நான் ஃபோன் பண்ணலைங்க, ஃபோன் வந்துச்சு.
வந்த போனா இருந்தாலும் இங்க பேசக்கூடாது.
நான் பேசக்கூடாதா?
ஆமா.
சரி, நீ பேசுறா.
அவரோட கட்சியோட பாட்டுல நிறைய நல்ல விஷயங்களை சொல்றாரு. நல்ல விஷயங்கள்லாம் உங்க காதுல கேட்காது. அப்ப செவிடன் காதுல சங்கூதன மாதிரி தான் உங்க காதுல. இப்ப தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி கொடியை அறிமுகம் பண்ணியிருக்காரு. நாள் பொறுத்து அவரோட கட்சி கொள்கையும் அவரோட முடிவுகளும் பார்த்துட்டு அதுல வந்து யாருக்கு யாருக்கு மாற்று கருத்து இருக்கு, அப்போ ஒரு நல்ல விவாதமா எடுத்துட்டு போகலாம். எந்த ஒரு தலைவரும் மீம்ஸ் போட்டு கொச்சப்படுத்துறதும் அவங்களை கேலி கிண்டல் பண்ணி தரம் தாத்துறதும் ஒரு நல்ல தமிழகத்தை கொண்டு வராது. இது எல்லாருடைய முதல் கண்ணோட்டம் என்ன இருக்கணும்னா, தமிழகத்தை வந்து இந்தியாவில வந்து முதல் மாநிலமா கொண்டு வரணும். அதுக்கு தமிழகத்துக்கு நல்ல நல்ல நிறைய அரசியல் தலைவர்கள் வரணும். அதுக்கு வேண்டி இப்ப யாரும் இல்லைன்னு கேட்காதீங்க. இல்லைன்னு சொல்லல, நிறைய தலைவர் வந்தா இன்னும் நல்லது தானே. இந்த பதிவு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டா செய்யல. தமிழகத்தை முதல் மாநிலமாக கொண்டு வர எல்லாரும் பாடுபடுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Bye from JR.